ஓகே நண்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா வோக்ஸ்வாகன்ல ஹைலைன் மாடல் தான் பார்க்க போகிறோம். நம்பர் பார்த்தீங்கன்னா TN 64, சரிங்களா? மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல் நண்பா. ரெண்டு ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் இல்லை நண்பா. எஃப்சி லைவ்ல தான் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,65,000 சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சர் கிடையாதுப்பா. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நேஷனல் பண்ணி வாங்கிக்கலாம்ப்பா. ஓகே நண்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கில கேஸ் செட்டா மாடல் தான் பார்க்க போகிறோம். நம்பர் பார்த்தீங்கன்னா TN 81. Model பார்த்தீங்கன்னா 2017 மாடல்பா, சரிங்களா? ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 48,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு நண்பா. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 17/9/2024 வரைக்கும் இருக்கு. எஃப்சி லைவ்ல தான் இருக்கு நண்பா. கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 7,90,000 சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சர் கிடையாது. நேரில் வந்து காரை பார்த்துட்டு நேஷனல் பண்ணி வாங்கிக்கலாம்ப்பா. ஓகே நண்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா இனோவா 2. வெர்ஷன் மாடல் தான் பார்க்க போகிறோம். நம்பர் பார்த்தீங்கன்னா TN 48, சரிங்களா? மாடல் பார்த்தீங்கன்னா 2008 மாடல் நண்பா. ரெண்டு ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 28/6/2024 வரைக்கும் இருக்கு நண்பா. எஃப்சி பார்த்தீங்கன்னா 7/9/2028 வரைக்கும் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 7,75,000 சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சர் கிடையாது. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நேஷனல் பண்ணி வாங்கிக்கலாம்ப்பா.
ஓகே நண்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா வோக்ஸ்வாகன்ல வென்டோ ஹைலைன் மாடல் தான் பார்க்க போகிறோம். நம்பர் பார்த்தீங்கன்னா TN 39. Year பார்த்தீங்கன்னா 2015 மாடல் நண்பா. சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,11,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சரிங்களா? இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 27/10/2024 வரைக்கும் இருக்கு நண்பா. எஃப்சி லைவ்ல தான் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,90,000 சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நேஷனல் பண்ணி வாங்கிக்கலாம்பா. ஓகே அன்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி. சரிங்களா? நம்பர் பார்த்தீங்கன்னா TN 28. Model பார்த்தீங்கன்னா 2021 மாடல் நண்பா. சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 81,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் நண்பா. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 14/3/2024 வரைக்கும் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 10,60,000 சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நேஷனல் பண்ணி வாங்கிக்கலாம்ப்பா.